ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமா மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோல வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, யூனிட் டென்னுக்குரிய மாடல் டெஸ்ட் டூக்கு வந்து கொஸ்டின் நம்ம கொடுத்துருந்தோம். அதுக்குரிய ஆன்சர் எப்போ வரும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது இந்த இந்த வீடியோவில் தான் அந்த ஆன்சர் இருக்குது. Unit ten history model test டூக்குரிய answer question கொடுத்துருக்குறோம். அதுக்குரிய ஆன்சரை இன்னைக்கு நம்ம பார்த்துடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாம மிஸ் ஆகாம மிஸ் ஆகாம கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நாம வீடியோக்குள்ள போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கொஸ்டினை பார்த்துடலாம். இது win plus win academy P G T R B ஹிஸ்ட்ரிக்குரிய question தான் பார்த்துட்டு இருக்கோம். unit ten மாடல் டெஸ்ட் டூவில் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதோட கொஸ்டின் வந்து காலையில் கொடுத்துருந்தோம். அதோட ஆன்சர் தான் வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதோட கொஸ்டின் ஆன்சர் பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். பிரான்சின் தலைநகரம் போர்டியக்ஸில் இருந்து வெர்சேல்ஸுக்கு எப்பொழுது மாற்றப்பட்டது? பிரான்ஸோட தலைநகரம் வந்து போர்டியக்ஸ்ல இருந்து வெர்சேல்ஸுக்கு வந்து எப்போ மாற்றினாங்க அப்படின்றத கொஸ்டின். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று அப்படின்றது அதோட சரியான ஆன்சர். கொஸ்டின் நம்பர் டூ பாருங்க. ஐப்ரா மசிசோசி என்னும் நூலை எழுதியவர் யாருன்னா மான்சோரி அவங்க தான் எழுதுறாங்க. ஐப்ரா மசிசோசி என்னும் நூலை எழுதியவர் மான்சோரி. கொஸ்டின் நம்பர் தேர்ட் பாருங்க. ஐக்கிய இத்தாலியின் தீர்க்கதரிசி என்று போற்றப்படுவர் யாருன்னா ஜோசப் மாசினி தான். மாசினி தான் அவர் போற்றப்படுறாங்க. ஐக்கிய இத்தாலியின் தீர்க்கதரிசி அப்படின்னு போற்றப்படுறாங்க மாசினி. கடவுளும் மக்களும் என்ற முகப்பு வாசகத்துடன் உள்ள அமைப்பு எது அப்படின்னா இளம் இத்தாலி அமைப்புல தான் அந்த மாதிரியான ஒரு வாசகம் வச்சிருக்காங்க. கடவுளும் மக்களும் என்ற முகப்பு வாசத்துடன் உள்ள அமைப்பு இளம் இத்தாலி அமைப்பு. இத்தாலியின் பிஸ்மார்க் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா கவுன் கவுர் தான். இத்தாலியோட பிஸ்மார்க் அப்படின்னு அழைக்கப்படுறவர் யாருன்னா கவுன் கவுர். நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறில் ஆஸ்திரிய பிரசிய போரின் முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கை வந்து பிரேக் உடன்படிக்கை தான். பிரேக் பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறுல ஆஸ்திரிய பிரசிய போரின் முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கை பிரேக் உடன்படிக்கை. நெக்ஸ்ட் பாருங்க, ஆஸ்திரிய சார்டினியா போரின் முடிவில் சார்டினியா பெற்ற பகுதி எதுனா லொம்பார்டி. லொம்பார்டி பகுதியை தான் சார்டினியாவுக்கு கிடைக்குது. ஆஸ்திரிய சார்டினியா போர்ல சார்டினியா பெற்ற பகுதி லொம்பார்டி. இரு உலகங்களின் நாயகன் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா கரிபால்டி தான். கரிபால்டி தான் வந்துட்டு இரு உலகங்களின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறார். வெறும் சொற்பொழிவுகளினாலும் பெரும்பான்மையினரின் தீர்மானங்களினாலும் நெடுநாளைய பிரச்சனையை தீர்த்துவிட முடியாது. மாறாக அது ஒரு ரத்தத்தினாலும் இரும்பினாலும் சாத்தியமாகும் என்று கூறியவர் யார் அப்படின்னா பிஸ்மார்க் தான் அவர் சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, வெறும் சொற்பொழிவாற்றுறதுனாலேயோ பெரும்பான்மையினர் இருந்து ஒரு தீர்மானம் போடுறதுனாலேயோ லாங் டைமா இருக்கிற ஒரு ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணிட முடியாது. மாறாக அது ரத்தத்தினாலும் இரும்பினாலும் தான் சாத்தியமாகும் என்று கூறியவர் யாருன்னா பிஸ்மார்க். கோல்மஸ் ஒப்பந்தம் எப்பொழுது ஏற்பட்டது? நவம்பர் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது தான் ஏற்படுது கோல்மஸ் ஒப்பந்தம். பேரரசு வங்கி எப்பொழுது தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறுல பேரரசு வங்கி அப்படின்றத தொடங்குறாங்க ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறு. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்னில் எத்தனை நாடுகள் கொண்ட கூட்டரசாக ஜெர்மன் வந்து அமைக்கப்பட்டதுன்னா இருபத்தி ஆறு நாடுகள் கொண்ட கூட்டரசாக தான் ஜெர்மன் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒண்ணுல எந்த நாடு அப்படின்னா ஜெர்மன். ரோமானிய கத்தோலிக்க திருச்சபைக்கும் ஜெர்மானிய பேரரசுக்கும் இடையே நடந்த போராட்டத்தை நாகரிகத்திற்கான போராட்டம் என்று கூறியவர் வந்து விர்ச்சோ. அங்க ரெண்டு போராட்டம் நடந்துட்டு இருக்கு, அதுக்கு பிறகு என்ன சொல்றாரு, இது நாகரிகத்துக்கான போராட்டம் அப்படின்னு இருக்காரு. யாரு அப்படின்னா விர்ச்சோ, அவங்க தான் வந்துட்டு அவ்வாறு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, துருக்கிய பேரரசின் முதன் முதலில் விடுதலை போராட்டத்தை துவக்கியவர்கள் வந்து செர்பியர்கள் தான் துவக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செர்பியர்கள் தான் வந்துட்டு துவக்குறாங்க. துருக்கிய பேரரசில் முதன் முதலில் விடுதலை போராட்டத்தை துவக்கியவர் செர்பியர்கள். பதினேழாம் நூற்றாண்டில் கடல் கடந்த பேரரசுகளை உருவாக்கிய நாடுகள் வந்து பிரிட்டன், அது நம்மளுக்கு தெரிஞ்சதுதான், பிரான்ஸ். இது ரெண்டுமே பதினேழாம் நூற்றாண்டில் கடல் கடந்த பேரரசுகளை உருவாக்கிய நாடுகள் வந்து பிரிட்டன் அதே நாடு பிடிக்கும் கொள்கை தான், பிரான்ஸும் அது மாதிரி தான். நெக்ஸ்ட் பாருங்க, அரசின் தடையற்ற என்னும் உலகின் பிரபலமான சொல்லை உருவாக்கிய பிரான்ஸ் வணிகர் யார் அப்படின்னா டெஹர்னோ, டெஹர்னே தான் வந்துட்டு டெஹர்னே அப்படின்றதான் சரியான ஆன்சர். அரசின் தடையற்ற என்னும் உலகின் பிரபலமான சொல்லை பிரான்ஸ் உருவாக்கிய பிரான்ஸ் வணிகர் யாருன்னா டெஹர்னே அப்படின்றதான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, முதலாளித்துவத்தின் உச்சகட்டமே ஏகாதிபத்தியம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா லெனின் தான் சொல்றாரு. முதலாளித்துவத்தின் உச்சகட்டமே ஏகாதிபத்தியம் அப்படின்னு சொன்னவர் லெனின். கொஸ்டின் நம்பர் எயிட்டீன் பாருங்க, ஜப்பானுக்கு பார்மோசா, ஆதர் துறைமுகம், லியோடுங் தீபகற்பம் ஆகிய பகுதிகள் கிடைக்க காரணமான உடன்படிக்கை எதுன்னா சிமனோசெகி உடன்படிக்கை தான். சிமனோசெகி உடன்படிக்கை தான் வந்துட்டு ஜப்பானுக்கு வந்து பார்மோசா, ஆதர் துறைமுகம், லியோடுங் துறைமுகம் இது எல்லாமே வந்துட்டு கிடைக்கிறதுக்கு காரணமா இருக்கிறது இந்த உடன்படிக்கை தான், சிமனோசெகி உடன்படிக்கை அப்படின்றது தான். புதிதாக உருவாகியிருந்த சீன குடியரசுத் தலைவரான யுவான் சி ஹாய் முன்பு இருபத்தி ஓரு நிபந்தனைகளை சமர்ப்பித்த நாடு எதுன்னா ஜப்பான் தான் நியமிக்குது. எங்க கொடுக்குது? சீனாவுக்கு கொடுக்குது. சீன குடியரசுத் தலைவர்கிட்ட யார் இருக்காங்கன்னா யுவான் சி தான் இருக்காரு. அவர்கிட்ட போய் என்ன பண்றாரு, இருபத்தி ஓரு நிபந்தனைகளை வந்து சமர்ப்பித்த நாடு ஜப்பான். முதல் பால்கன் போரில் முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கை எதுனா லண்டன் உடன்படிக்கை தான். முதல் பால்கன் போர்ல வந்து லண்டன் உடன்படிக்கை மூலம் முடிவுக்கு வருது. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஒன் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் இப்ரஸ் என்ற இடத்தில் விஷவாயுவை பயன்படுத்தியவர் யாருன்னா ஜெர்மனியர்கள் தான் பயன்படுத்துறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல இப்ரஸ் என்ற இடத்தில் வந்து விஷவாயுவை பயன்படுத்தியவர்கள் ஜெர்மனியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு நவம்பர் பதினேழில் எந்த நாடு சரணடைந்ததன் மூலம் முதலாம் உலகப் போர் முடிவுக்கு வந்ததுன்னா ஜெர்மனி தான். ஜெர்மனி சரணடைஞ்சதுன்னு முதலாம் உலகப் போர் வந்து முடிவுக்கு வந்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல ஸ்டார்ட் பண்ண போர் வந்து பதினெட்டு முடிவுக்கு வருது. நவம்பர் பதினொன்னுல எந்த நாடு சரணடைந்தது மூலம்னா ஜெர்மனி. ட்ரையான் உடன்படிக்கை வந்து எப்பொழுது கையெழுத்தானதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தான். ட்ரையானன் உடன்படிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து கையெழுத்தாகுது. துருக்கி சுல்தான் ஆறாம் முகமதுடன் நேச நாடுகள் செய்து கொண்ட உடன்படிக்கை வந்து செவரஸ் உடன்படிக்கை தான். செவரஸ் உடன்படிக்கை தான் செஞ்சுக்கிறாங்க துருக்கி சுல்தான் ஆறாம் முகமதுவோட.
நெக்ஸ்ட் பாருங்க, முதலாம் உலகப் போரின் முடிவில் பதினாலு அம்ச திட்டத்தை கொண்டு வந்து உட்ரோ வில்சன் தான் கொண்டு வர்றாரு. முதலாம் உலகப் போரின் முடிவுல பதினாலு அம்ச திட்டத்தை வந்து கொண்டு வந்தவர் யாருன்னா உட்ரோ வில்சன். பாரிஸ் அமைதி மாநாட்டு தலைவர் யாருன்னா கிளாமன்சோ. இவர் வந்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். கிளாமன்சோ அப்படின்றதுதான் பிரான்ஸ் நாட்டு பிரதமர் கிளாமன்சோ பாரிஸ் அமைதி மாநாட்டின் தலைவராக வந்து இருந்திருக்கிறாங்க. நெக்ஸ்ட், சோவியத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் வந்து காரல் மார்க்ஸ் தான். சோவியத்தோட தந்தை அப்படின்னு அழைக்கப்பட்டவர் காரல் மார்க்ஸ். நெக்ஸ்ட், ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்னில் பண்ணை அடிமை முறையை ஒழித்து அவர்களை மீட்ட சார் மன்னர் யாருன்னா இரண்டாம் அலெக்சாண்டர் தான். சார் மன்னர் வந்து இரண்டாம் அலெக்சாண்டர் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்னில் பண்ணை அடிமை முறையை ஒழித்து அவர்களை மீட்ட சார் மன்னர். காரல் மார்க்ஸ், ஏங்கல்ஸ் ஆகியோருக்கு பிறகு சோசலிச இயக்க தலைவரில் பிரபலமாக விளங்கியவர் யாருன்னா லெனின் தான் விளங்குறாரு. காரல் மார்க்ஸ்க்கு அடுத்தும் ஏங்கல்ஸுக்கு அடுத்தும் சோசலிச இயக்க தலைவர்கள்ல பிரபலமாக விளங்கினவர் யாருன்னா லெனின். குருதி ஞாயிறு எப்பொழுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஜனவரி இருபத்தி ரெண்டுல, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஜனவரி இருபத்தி ரெண்டு தான் குருதி ஞாயிறு. சோசலிச தினசரி பத்திரிகையான அவந்தியின் ஆசிரியர்னா முசோலினி. முசோலினி தான் வந்துட்டு அவந்தி பத்திரிகையோட ஆசிரியர். நெக்ஸ்ட் பாருங்க, பாசிச கட்சியின் முதல் மாநாடு எங்கு நடக்குதுன்னா மிலான்ல தான் நடக்குது. பாசிச கட்சியோட முதல் மாநாடு எங்கு நடக்குது அப்படின்னா மிலான். நம்பு, கீழ்ப்படி, போராடு என்ற முழக்கம் யாருடையதுன்னா பாசிச கட்சியோட தான் முசோலினி. அதோட தலைவர் யாருன்னா முசோலினி. அவரோட வார்த்தைகள் தான் இது, நம்பு, கீழ்ப்படி, போராடு. நாசிக் கட்சியின் பிரச்சாரங்களுக்கு தலைமையேற்றவர் யாருன்னா ஜோசப் கோயபெல்ஸ். ஜோசப் கோயபெல்ஸ் தான் வந்து தலைமையேற்றுக்கிறாங்க நாசிக் கட்சியின் பிரச்சாரங்களுக்கு. முதல் உலகப் போரில் ஈடுபட்டு இரும்பு சிலுவை பட்டம் பெற்றவர் யாருன்னா ஹிட்லர் தான். முதல் உலகப் போரில் ஈடுபட்டு இரும்பு சிலுவை பட்டம் பெற்றவர் யாருன்னா கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி சிக்ஸ் பாருங்க, எஃப்டி ரூஸ்வெல்ட் வந்து பின்பற்றிய புதிய கொள்கை வந்து புதிய பயனுரிமை கொள்கை. எஃப்டி ரூஸ்வெல்ட் பின்பற்றிய புதிய கொள்கை புதிய பயனுரிமை கொள்கை அப்படின்றதான் இதோட சரியான answer. Question number thirty seven பாருங்க, அமெரிக்காவில் நாலு பதவி காலங்கள் பதவி வகித்த ஒரே குடியரசுத் தலைவர் யாருன்னா எஃப்டி ரூஸ்வெல்ட் தான். நாலு பதவி காலங்கள் பதவி வகித்த ஒரே குடியரசுத் தலைவர் யாருன்னா எஃப்டி ரூஸ்வெல்ட். எங்க அப்படின்னா அமெரிக்காவில். நெக்ஸ்ட் பாருங்க, கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி எயிட், அமெரிக்க பொருளாதாரம் இயல்பு நிலைக்கு திரும்பிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. அமெரிக்க பொருளாதாரம் இயல்பு நிலைக்கு திரும்பிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி நைன் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் கெல்லாக் பிரையாண்ட் ஒப்பந்தம் செய்து கொண்ட நாடுகளை வேணா ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல கெல்லாக் மற்றும் பிரையாண்ட் ஒப்பந்தம் செய்து கொண்ட நாடுகள் ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ். கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் லண்டன் மீது குண்டு வீசப்பட்ட நடவடிக்கை எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா பிளிட்ஸ் நடவடிக்கை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. லண்டன் மீது குண்டு வீசப்பட்ட நடவடிக்கை வந்து பிளிட்ஸ் நடவடிக்கை எப்பன்னா நைன்டீன் ஃபார்ட்டியில. இரண்டாம் உலகப் போரின் போது நேச நாடுகளின் படைகளுக்கு தலைமை தளபதியாக இருந்த அமெரிக்க ஜெனரல் யாருன்னா ஐசன் ஹோவர் தான் வந்துட்டு இருக்கிறாங்க. இரண்டாம் உலகப் போரின் நேச நாடுகளின் படைகளுக்கு தளபதியாக இருந்தவர் அமெரிக்க ஜெனரல் ஐசன் ஹோவர் தான் இருக்கிறாங்க.
காம்போ சிக்கலை தீர்க்க முயன்று விமான விபத்தில் இறந்த ஐநா பொதுச் செயலாளர் யாருன்னா டாக் ஹாமர்ஸ்கால்டு. டாக் ஹாமர்ஸ்கால்டு தான் வந்துட்டு காங்கோ சிக்கலை தீர்க்க முயன்று விமான விபத்துல வந்து இறந்துட்டாங்க. உலக மனித உரிமைகள் மாநாடு எங்கு நடைபெற்றுனா வியனாவில தான் நடக்குது. இது வந்து எங்க இருக்கு அப்படின்னா ஆஸ்திரியாவில் இருக்குது. உலக மனித உரிமைகள் மாநாடு வியனா, ஆஸ்திரியா. யுனிசெஃப் என்பது யாது அப்படின்னா ஐநா குழந்தைகள் அவசரகால நிதி நிறுவனம். யுனிசெஃப் அப்படின்றது ஐநா குழந்தைகள் அவசரகால நிதி நிறுவனம் அப்படின்றது தான். நேட்டோவின் தலைமையகம் எங்குள்ள இருக்குன்னா பிரசல்ஸ்ல இருக்குது. பிரசல்ஸ்ல வந்து இருக்குது நேட்டோவின் தலைமையகம். சென்டோ ஒப்பந்தம் வேறு எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா பக்தாத் ஒப்பந்தம் அப்படின்னு அழைக்கிறாங்க. சென்டோ ஒப்பந்தத்தை வேறு எவ்வாறு அழைக்கிறாங்கன்னா பக்தாத் ஒப்பந்தம் அப்படின்ட்டு அழைக்கிறாங்க. அணிசேரா இயக்கம் எப்பொழுது உருவானதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல உருவாகுது அணிசேரா இயக்கம். கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி எயிட் பாருங்க. அமெரிக்க அரசாங்கத்திற்கு எட்டாயிரம் வார்த்தைகள் கொண்ட தந்தியை அனுப்பியவர் யாருன்னா ஜார்ஜ் கென்னன் தான் அனுப்புறாரு. கம்யூனிசமும் முதலாளித்துவமும் ஒருபோதும் நிம்மதியாக வாழ முடியாது என்றும் கம்யூனிசத்தின் இறுதி வெற்றி அடையும் வரை எதிர்கால போர்களை தவிர்க்க முடியாது என்றும் கூறியவர் யாருன்னா ஸ்டாலின் தான் சொல்றாரு. ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் தான் சொல்றாரு. கம்யூனிசமும் முதலாளித்துவமும் ஒருபோதும் நிம்மதியாக வாழ முடியாது என்றும் கம்யூனிசத்தின் இறுதி வெற்றி அடையும் வரை எதிர்கால போர்களை தவிர்க்க முடியாது என்றும் கூறியவர் யாருன்னா ஸ்டாலின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் செயற்கைக்கோள் தயாரிக்கும் புலட்டோவ் திட்டத்திற்கு உதவி வழங்கிய நாடு எது அப்படின்னா ரஷ்யா தான். ரஷ்யா தான் ஹெல்ப்பாக எப்பயுமே இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு செயற்கைக்கோள் தயாரிக்கும் மொலட்டோவ் திட்டத்திற்கு வந்து உதவி வழங்கிய நாடு எது அப்படின்னா ரஷ்யா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட PGTRB யூனிட் ஃபர்ஸ்ட்ல இருந்து unit-10 வரைக்குமே எல்லா யூனிட்டுக்குமே வந்து கொஸ்டின் ஆன்சர் நம்ம கொடுத்துருக்குறோம். ஒரு ஒரு வீடியோக்குமே ரெண்டு ரெண்டு ஒரு ஒரு யூனிட்டுக்குமே ஒரு ஒரு யூனிட்டுக்குமே ரெண்டு ரெண்டு வீடியோவாக நம்ம கொஸ்டின் ஆன்சர் கொடுத்துருக்குறோம். எல்லா யூனிட்டுக்குமே நம்ம கிட்டத்தட்ட எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். இதோட தொடர்ந்து பிஜிடிஆர்பிக்கு வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து தமிழும் சைக்காலஜியும் உங்களுக்கு அடுத்தடுத்து எக்ஸாம் வரைக்குமே கண்டினியூவாக வந்துட்டு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் மிஸ் ஆகாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதுபோல ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நடப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.